மகிமைப்படுவீராக. ஆண்டவரே, இது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். 1 கொரிந்தியர் 12:10 சொல்கிறது. அதில் முக்கியமாக ஒரு வரத்தை குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10வது வசனத்தில் வேறு ஒருவனுக்கு அந்த ஆவிகளை பகுத்தறிதலும் அப்படின்னு இருக்கு. குறிப்பாக வரங்களை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த வரங்கள் எதற்காக அப்படின்னு நம்ம பார்க்கணும். குறிப்பாக வரங்கள் வந்து இதில் 9 வரங்கள் இருக்குது. அந்த 9 வரத்தை 3 பகுதிகளாக பிரிக்கலாம். சரிங்களா? ஒன்று பேசுகிற வரம் அப்படின்னு ஒன்று குறிக்கலாம். ஒன்று அற்புதங்களை செய்கிற வரம் அப்படின்னு குறிக்கலாம். இன்னொன்று ஒன்று ஞானத்தை அறிவை உணர்த்துகிறதான வசன வரங்கள் அப்படின்னு நம்ம குறிக்க முடியும். அதில் தீர்க்க தரிசனம், வியாக்கானம் இதெல்லாம் தனியாக, அது 3 தனியாக வரும். இந்த மாதிரி 3 வகையாக நம்ம பிரிக்க முடியும். இதை பற்றி நம்ம நிறைய செய்திகளும் கொடுத்துருக்குறோம். குறிப்பாக நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கடைசி காலத்தில் தேவைப்படுகிற ஒரு வரம், அதுதான் ஆவிகளை பகுத்தறிதல். குறிப்பாக பவுல் சொல்லும்போது தீர்க்க தரிசன வரத்தை நாட சொல்கிறார். கண்டிப்பாக தேவை. ஏன்னா தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் சபை கெட்டு போகும், அது உண்மை. ஆனால் வரத்தில் மிக முக்கியமாக இப்போ தேவைப்படுகிற மிக முக்கியமான வரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவிகளை பகுத்தறிதல் வரம் கண்டிப்பாக தேவைப்படுது. இன்றைக்கி நிறைய பேர் இடத்துல நம்ம கேட்குறது, நாங்கள் தெரியாதனமாக இந்த உபதேசத்தில் விழுந்துட்டோம், நாங்கள் இவரை தெரியாமல் இவரை ஊழியக்காரராக ஏற்றுக்கொண்டோம், தெரியாமல் அந்த சபைக்கு நாங்கள் போயிட்டோம், தெரியாமல் இந்த தீர்க்க தரிசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், கடைசியில் பார்த்தா அது கள்ள தீர்க்க தரிசனமாக இருக்குது, அந்த சபையில் வந்துட்டு எங்களுக்கு வசனம் கிடைக்கல, இப்போ நாங்கள் வீட்டுக்கு எங்களை ஏற்றுக்கொண்ட அந்த ஊழியக்காரரை பார்க்குறோம், அவர் கள்ள போதகராக இருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, ஏமாந்தவர்கள் நிறையா இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது. என்ன பிரச்சனை இருக்குது? இவங்க யாருமே கெட்டவங்க கிடையாது. இவங்க யாருமே ஒரு சில விஷயங்களை அறியாதவர்கள், அவ்வளோதான். அறியாமல் ஏமாந்தவங்க தான் இவங்க எல்லாரும். என்னத்தை அறியாமல் ஏமாந்தாங்க அப்படின்னா, வந்திருக்கிறவர் யார் அப்படின்னு தெரில, வருகிற உபதேசம் என்ன, சொல்லப்படுகிற தீர்க்க தரிசனம் என்ன, இதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. நம்ம வேணா இதுக்கு ஒரு சால்ஜாப் சொல்லிக்கலாம். என்ன சொல்லிக்கலாம் அப்படின்னா, ஐயோ அவங்களே ஆவியில் வளரல, அவங்க சாதாரணமாக கிறிஸ்தவங்களாக இருக்கிறாங்க, சபைக்கு வந்து போயிட்டு இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து நம்ம இதெல்லாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த மாதிரி ஊழியக்காரங்க தான் ஏமாத்துறாங்க. உண்மை, ஊழியக்காரர்கள் ஏமாற்றுகிறார்கள் அல்லது விசுவாசிகள் ஏமாற்றுகிறார்கள், சக ஆவிக்குரியவர்கள் ஏமாற்றுகிறார்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லா காலத்திலும் இருக்குது. அதாவது நீங்கள் கமாலியேல் சொல்லும் போது அப்போஸ்தலர் படிக்கிற சொல்கிறாரு, அந்த காலத்திலேயே ஒருவன் எழும்பி உபதேசத்தில் அநேகரை ஏமாற்றினான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, எபேசு சபைக்கும் சர்தை சபைக்கெல்லாம் சொல்லும் போது ஆவியானவர் சொல்கிற வசனம் என்ன ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிச்சு பாருங்கள். அவங்க உபதேசத்தில் விழுந்து போனாங்க, நீ இந்த உபதேசத்தில் விழாமல் இருக்கிற அந்த உபதேச பிரச்சனை அந்த காலத்துல இருந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இன்னொரு இடத்துல சொல்கிறார், அப்போஸ்தலர் என்று சொல்லியும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை சோதித்து கண்டறிந்ததை. அப்போது அப்போஸ்தலன் சொல்லிக்கிட்டு அப்போஸ்தலர் அல்லாதவங்க வந்திருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொல்கிறார், யூதர் என்று சொல்லியும் யூதர் அல்லாத சாத்தானுடைய கூட்டம். ஸோ எல்லா காலத்திலும் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, எல்லா காலத்திலும் இது நடக்கத்தான் செய்யுது. அப்படின்னா நாம் எப்படி இருக்கணும், இதுதான் முக்கியம். பொதுவாகவே நான் நம்புகிறது என்னென்னா, ஏமாற்றுகிறவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுகிறவர்கள் இருப்பார்கள். நீங்கள் ஏமாறாமல் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆயிட்டீங்கன்னா ஏமாத்துறவன் இருக்க போகிறதே கிடையாது, அவ்வளோதான். நாம் ஏமாறுகிறவர்களாக இருக்கிறோமா? மாம்சத்தின்படி பல இடங்களை நாம் ஏமாறத்தான் செய்கிறோம். மனுஷனை நம்புகிறோம், பல இடங்களில் வந்துட்டு அவங்க கொடுக்குற வாக்குறுதிகளை நம்புகிறோம். பல இடங்களில் வந்துட்டு நம்ம நினைக்கிற எதிர்காலத்தை பற்றின காரியங்களாக சொல்லும் போது அப்பா இது நடந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதை நம்ம நம்புகிறோம். உண்மையிலேயே நாம் ஏமாறாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சபைகளுக்குள்ளே தேவைப்படுகிற மிக முக்கியமான வரம் எது அப்படின்னா ஆவிகளை பகுத்தறிதல். இந்த ஆவிகளை பகுத்தறிதல் அப்படின்னா என்ன, இதை எப்படி நாம் பகுத்தறியறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதான் இன்றைக்கி ஒரு வேத பாடம் மாதிரி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குறிப்பாக வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. அங்கே என்ன சொல்லப்படுகிறது? பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பி வர கண்டேன். அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக 2 கொம்புகளை உடையதாய் இருந்தது, வலு சர்ப்பத்தை போல பேசினது அப்படின்னு இருக்கு. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிற ஆவிக்குரிய அர்த்தம் வேறு. நம்ம இதை பற்றி நிறைய இடத்துல எடுத்துருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இதில் இருக்கிற ஒரு இன்னொரு சத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஆட்டுக்குட்டியை போல இருக்கிறது, 2 கொம்புகளை உடையதாக இருந்தது, ஆட்டுக்குட்டியை போல இருக்கிறது. ஆனால் வசனம் சொல்லுது அது சர்ப்பத்தை போல பேசினது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டி, ஆனால் உள்ளே இருக்கிற ஆள் யாருன்னா சர்ப்பம். இப்போ நீங்கள் வந்து நின்று பேசினா மட்டும்தான் அது சத்தத்தை மட்டும் வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும், அது சர்ப்பம்னு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நீங்கள் வெறும் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா அது வெறும் ஆட்டுக்குட்டி மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு நிறைய ஊழியர்கள் இருக்கிறார்கள், நிறைய ஆவிக்குரியவர்கள் இருக்கிறார்கள், நிறைய கிறிஸ்தவ வியாபாரிகள் இருக்கிறார்கள். நான் சொல்கிறது உலக பிரகாரமாகவே கிறிஸ்தவ வியாபாரிகள், நான் ஊழியர்களில் இருக்கிற வியாபாரிகளை சொல்லவில்லை, உலக பிரகாரமாகவே கிறிஸ்தவ வியாபாரிகள் நிறைய வியாபாரம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்தை போல பேசுவாங்க. கிறிஸ்தவத்தினுடைய வசனத்தை வச்சுக்கிட்டு உங்ககிட்ட நுழையும் போதே பிரைஸ் the Lord, ஹalleluya அப்படிம்பாங்க. நம்ம அந்த பிரைஸ் the லார்டுன்னு சொன்ன உடனேயே நம்ம 50% அவங்கள நம்ப தொடங்கிடுவோம். ஏன்னு சொன்னால் அவங்க பிரைஸ் the Lord சொல்கிறாங்க, நம்ம ஆவிக்குரியவங்க அல்லேலூயா சொல்கிறாங்க. அப்பயே நம்ம இருதயம் அவங்க பக்கம் திரும்ப தொடங்கிடும். ஆனால் அதுக்கு அப்புறம் அவங்க பேசுகிற வார்த்தைகளை நிதானிக்க தவறிவிடுவோம். அதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இவங்க வந்து நிற்கிறவங்க யார் நிற்கிறா அப்படின்னு கேட்டால் உண்மையிலேயே சர்ப்பம். இவங்க யார்? இவங்க வந்து பட்சிக்கிறவங்க, இவங்க வந்துட்டு ரொம்ப ஆபத்தானவங்க. ஆனால் வெளியே பார்க்குறதுக்கு கிறிஸ்தவத்தை போல, கிறிஸ்தவர்களை போல இருப்பாங்க.
இவங்களுடைய சத்தத்தை வச்சு நிதானிக்க தெரியணும். அந்த நிதானிக்க தெரிகிறதுக்கு தான் உங்களுக்கு எது தேவைன்னா பரிசுத்த ஆவியானவருடைய வரமாகிய ஆவிகளை பகுத்தறிதல் அப்படிங்கிற வரம் வேணும். இந்த வரம் உங்களுக்குள்ள இருந்தால் மட்டும்தான் வந்து நிற்கிறது சர்ப்பமா, வந்து நிற்கிறது ஆட்டுக்குட்டியா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நீங்கள் அதை ஆட்டுக்குட்டினே நினச்சிட்டு இருப்பீங்க. எத்தனை பேர் கிறிஸ்தவர்களிடத்துல ஏமாந்தவர்கள் இருக்கிறார்கள், அதான் ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவர்கள்னு பேர் சொல்லிக்கிட்டு எத்தனை வியாபாரிகள் நம்மளை ஏமாற்றி இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள்னு சொல்லி உங்களை எத்தனை விசுவாசிகள் கூட ஏமாற்றி இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், ஏமாந்த பிறகு நான் அவங்கள ரொம்ப நம்பினேங்க. உண்மைதான், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஏமாற்றுகிறவர்கள் வெறும் கிறிஸ்தவத்துக்குள்ளே மட்டும் இல்லை, வெளியேவும் இருக்காங்க. அவங்க வெளியே எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. ஆனால் நாம் அவங்கக்கிட்ட ஏமாற மாட்டோம். நம்ம அவங்கள பார்த்த உடனே கொஞ்சம் ஜாக்கிரதை ஆயிடுவோம். அதே நேரத்தில் கிறிஸ்தவங்கன்னு சொல்லும் போது அந்த ஜாக்கிரதை தன்மை நமக்கு கொஞ்சம் குறையும். ஏன் குறையும்? பிரைஸ் லார்ட் சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு நம்ம ஆளில் ஒருத்தர் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நினப்பு வந்துடும். அப்படி வந்து நின்ன உடனே நாம் அவங்கள ஆட்டுக்குட்டியாக நினைக்க ஆரம்பிச்சிடறோம். ஆனால் உங்களுக்குள் வந்து நிற்கிறவன் ஆட்டுக்குட்டியா சர்ப்பமா அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஆவிகளை பகுத்தறிகிற அந்த வரம் இருந்தால் வந்து நிற்கிறது ஆட்டுக்குட்டியா அல்லது சர்ப்பமான்னு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, யூதாஸ் வந்து நிற்கிறார். யூதாஸ் வந்து நிற்கும் போது எல்லாரும் யூதாஸை ஆட்டுக்குட்டியாக தான் பார்க்குறாங்க. அத்தனை பேரும் நிற்கிறாங்க, பந்தியில் உட்கார்ந்துருக்கிறாரு, எல்லாரும் அவரை ஆட்டுக்குட்டியாக தான் பார்க்குறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அவனை சர்ப்பமாக பார்க்குறாரு. ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிறது அவருக்கு தெரிகிறது. அவர் சொல்றாரு, நீ போய் செய்வதை துரிதமாய் செய். அப்போ கூட இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்களா, வசனம் சொல்லுது, அவர் ஏதோ பண்டிகைக்கு ஆயத்தம் பண்ண சொல்லுகிறார் என்றோ அல்லது ஏழைகளுக்கு உதவி செய்ய சொல்லுகிறார் என்றோ இவர்கள் நினைத்து கொண்டார்கள் வசனம் சொல்லுது. ஆனால் அவன் தான் காட்டி கொடுக்கிறவன். அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் காட்டி கொடுத்த பிறகுதான் இவங்களுக்கெல்லாம் தெரியுது இவன் தான் சர்ப்பம் அப்படின்னு. நமக்கு ஒரு விஷயம் நடந்த பிறகு எல்லாருக்கும் தெரியும் போது நமக்கு தெரியும், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வந்து உட்காரும் போதே அவன் யாரு, அவன் உட்கார்ந்துருக்கிறவன் ஒரு சர்ப்பம். அதே நாத்தான்வேல் வரும்போது கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன். அப்போ நமக்கு தெரியுது வந்து நிற்கும் போதே யாரு, கபடமற்ற உத்தம இஸ்ரவேலனா, காட்டி கொடுக்கக்கூடிய வலு சர்ப்பமா? இதுக்குத்தான் அந்த ஆவிகளை பகுத்தறிகிறது நமக்கு வேணும். இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் உங்களுக்கு இருந்தால் முதலாவது நீங்கள் ஏமாற்றப்படாமல் இருப்பீர்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை கொஞ்சம் இப்போ நம்ம வந்து அவரை கடவுளை தான் பார்க்குறோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு அவர் தான் தேவன், பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு உலக பிரகாரமாக சாதாரணமாக இதை ஒரு சம்பவமாக பாருங்கள். இது ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுக்கோங்க. இப்போ இயேசு கிறிஸ்து ஒரு 12 பேரை வேலைக்கு வச்சிருக்கிறார். நான் ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொஞ்சம், இது ஒரு கற்பனை, ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொஞ்சம் ஓரமாக வச்சுருங்க. இப்போ அவர் 12 பேரை வேலைக்கு வச்சிருக்கிறார்.
வேலைக்கு வச்சிருக்கும் போது இந்த 12 பேரில் ஒருத்த மோசமானவன். அந்த மோசமானவனை இந்த 12 பேரோடைய தான் அவர் உட்கார வச்சிருக்கிறார். எல்லார மாதிரியும் தான் அவர் இருக்கிறான். ஆனால் இந்த 12 பேரில் அந்த ஒருத்த மோசமாக இருந்ததுனால லிட்ரலாக பாருங்க, நான் சொல்கிறது சாதாரணமாக இயேசு கிறிஸ்துவை ஒரு ஓனராக, ஒரு ஆர்கனைசேஷனுடைய ஓனராக கீழே வேலை செய்கிற 12 பேராக பாருங்கள், அப்படி சொல்கிறேன். நீங்கள் அப்போஸ்தலர்கள், ஸ்பிரிச்சுவாலிட்டி, அவர் தேவன், அதெல்லாம் உண்மை. அதில் நான் ஒரு கற்பனைக்காக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஆர்கனைசேஷனை நம்பி சேர்த்தாச்சு, 11 பேர் நல்லவன் வேலை செய்கிறான், ஒரே ஒருத்த சர்ப்பமாக இருக்கிறான். அந்த ஒருத்த என்ன பண்ணிட்டான் தெரியுமா? ஒரு ஆர்கனைசேஷனையே செதறி போக பண்ணிட்டான். க்ளோஸ் ஆயிடுச்சு அந்த இடத்துல, ஆர்கனைசேஷன் க்ளோஸ். அது மட்டும் இல்லை, அவன் அந்த ஓனரையே சாவடிச்சிட்டான் பாருங்க. ஓனரையே காட்டி கொடுத்துட்டான். ஓனரும் சிலுவையில் அறையப்பட்டார், ஓனர் செத்துட்டார். இப்போ நான் உலக பிரகாரமாக சொல்கிறேன், நம்முடைய தேவனுக்கு நமக்கு தெரியும், அவருக்கு இதை அவன் பண்ண போறான்னு தெரியும், எல்லாம் கரெக்டாக தான் அவர் பார்த்து அவரே தான் சொல்லி அனுப்புகிறார். நான் இப்போ அந்த வரல, இன்னொரு ஆங்கிள் இப்போ நம்மளா இருக்கிறோம். நம்ம இப்படித்தான் நிறைய பேரை நம்பி இருக்கிறோம். நிறைய பேரை நம்பி சர்பத்தை உள்ளே விட்டுட்டோம். உள்ளே வந்தது நிறைய பேருடைய குடும்பத்தையே காலி பண்ணிருச்சு. உள்ளே வந்தது நிறைய பேருடைய வியாபாரத்தை காலி பண்ணிருச்சு. உள்ளே வந்தது நிறைய பேரை சாகடிக்கவே செஞ்சிருச்சு. அவன் பண்ணதனுடைய விளைவு வியாபாரம் நஷ்டமாகி குடும்பம் பிரிஞ்சு போய் கடைசியாக தற்கொலை பண்ணி செத்தவங்களா இருக்காங்க. உள்ள கொஞ்சம் டீப்பாக உள்ள ஆராய்ஞ்சு பாருங்க, அவங்க யாராவது ஒருத்தனை நம்பி வீட்டுக்குள்ளே விட்டுருப்பாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே விட்டு நடுத்தருவுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் அவங்க விட்டாங்க? நம்புனாங்க. நம்பிக்கை யார் மேலே? சர்பத்தின் மேலே. ஆனால் வந்து நின்னது ஆட்டுக்குட்டியின் போர்வையில். இதுக்கு தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். உங்களை சுற்றிலும் நிறைய சர்ப்பங்கள் இருக்கிறது. நீங்கள் அதை ஆட்டுக்குட்டிகள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏமாற்றப்பட்ட பிறகு உணர்வடைகிறதுல பிரயோஜனமே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஏமாந்து எல்லாம் போன பிறகு கர்த்தர் பார்த்துக் கொள்வார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தப்பு செஞ்சவனுக்கு நியாய தீர்ப்பு கொடுப்பாரு. அப்படி நீங்கள் ஏமாற்றப்பட்டவர்களுக்கு கர்த்தர் கிருபை உள்ளவராக இருக்கிறாரு. தாழ்த்தப்பட்டவனுக்கு அல்லது ஏமாற்றப்பட்டவனுக்கு, எளியவனுக்கு, அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆண்டவரே என்ன தெரியுமா சொல்றாரு? நீங்கள் புறாக்களை போல கபடற்றவர்களாயும் இருங்க, அதே வேளை சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாயும் இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்கன்றார். இன்னைக்கு நாம அப்படி இருக்கிறோமா? எல்லாரையும் நம்பி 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 ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு. ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நான் 3 தடவை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஏஜென்ட்டுக்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன். ஒரு தடவை ஏமாந்தேங்கிறது நியாயம், 3 தடவை நான் ஏமாந்துட்டேன். முதல் தடவையிலே எக்ஸ்பீரியன்ஸ் வர வேண்டாமா? பார்க்கும் போதே தெரிய வேண்டாமா? இவன் ஏமாத்துவானா ஏமாற மாட்டானா? சிலர் பேசுகிறத வச்சு, எனக்கு ஒரு தாயாரை தெரியும். அந்த தாயாரோடு கூட நான் பழகின நாட்களில் அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் பேசும்போதே அந்த மனுஷனை குறித்து ஒரு 50% அவங்க சொல்லிடுவாங்க. தீர்க்க தரிசனம்லாம் கிடையாது. அவங்க சொல்லுவாங்க, இவன் பேச்சே சரியில்லடா. ஆனால் அவங்க நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க உட்காந்து.
இது எத்தனையோ பெரியவங்களுக்கு அனுபவத்தில் வருது. 50 வருஷம் 60 வருஷத்தில் அனுபவத்தில் வருது. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் கூட ஒரு அரசியல் தலைவரை குறித்து கேள்விப்பட்டேன். ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை பற்றி சொல்லும்போது இந்நேரம் அவர் மட்டும் இருந்திருந்தார்னா இதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பாரு, காரணம் அவருக்கு இருக்கிற அனுபவமே வேறுனாங்க. இது அனுபவத்தில் வருவது. அந்த பார்த்த உடனே ஒருத்தர் நல்லா பேசுவான், இல்லை இல்லை இவங்ககிட்ட ப்ராப்ளம் இருக்கு, அவன் வார்த்தைகளை வச்சே கண்டுபிடிப்பாங்க. ஒரு சிலர் பார்வைகளை வச்சு கண்டுபிடிப்பாங்க, ஒரு சிலர் அவனுடைய ஆக்டிவிட்டீஸை வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிறது சர்ப்பமானு கண்டுபிடிக்கணும்னா உனக்குள் இந்த வரம் கண்டிப்பாக அவசியம். கர்த்தர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த வரத்தை கட்டளையிடுங்க. ஏன்னா இங்கே இருக்கு, அவன் அவனுக்கு பகிர்ந்தளிக்கிறார்னு இருக்கு. இது உங்க வாழ்க்கையின் நன்மைக்காக கேளுங்க, இது உங்களுக்காக கேளுங்க, அநேகருக்கு பிரயோஜனமாக கேளுங்க. உங்க சபையில இப்படிப்பட்டதான சர்ப்பத்தை நீங்க வெளில விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் இந்த வரம் அவசியம். இந்த கடைசி காலத்தில் நிறைய ஊழியக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னசென்ட்டாக இருக்கிறார்கள். நான் பார்த்த ஒரு சில ஊழியர்களை பார்க்கிறேன், இன்னசென்ஸ். என்ன இன்னசென்ட்? யார் எந்த வந்து எதை சொன்னாலும் நம்பக்கூடியதான ஒரு சுபாவம். நம்பி அது இடம் வாங்குறதுலையாக இருக்கட்டும், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்குறதுலையாக இருக்கட்டும், அல்லது வந்துட்டு வேற ஏதோ ஒன்றில் கொண்டு போயிட்டு பணத்தை கொடுக்கறதுலையாக இருக்கட்டும், அவங்க சொன்னாங்கன்னா உடனே நம்பி கொடுக்கறது. கொடுத்துட்டு அவங்க ஏமாற்றப்படுறாங்க. ஏமாற்றப்பட்ட பிறகு புலம்புறது, இவங்க இப்படி ஏமாற்றுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் ரொம்ப நம்பினேன், அவங்க கூட பார்க்கறதுக்கு ஊழியக்காரங்க மாதிரி தான் இருந்தாங்க, கிறிஸ்தவங்க. எஸ், ஏன் அவனை பார்த்த உடனே உனக்கு தெரியல? அவன் ஏமாத்துகிறவன் உனக்கு பார்த்த உடனே ஏன் தெரியலனா உங்ககிட்ட மிஸ் ஆகுறது என்னது? அந்த வரம். அந்த வரத்தை கேளுங்க. நீங்கள் அந்த வரத்தை கேட்டு பாருங்க. நீங்கள் உட்காந்து அந்த ஆள்கிட்ட பேசும்போதே ஆவியானவர் உணர்த்துவார். ஆவியானவர் உணர்த்துறதுக்கு பல வழி இருக்கு. இப்போவும் சொல்கிறேன், எனக்கு ஆண்டவர் சொல்கிறத சொல்வேன். சிலரோட உட்காந்து பேசும்போது ஆண்டவர் ஒரு விதமான எரிச்சலை உண்டாக்குவார். அவங்களோட உட்காந்து பேசிட்டே இருக்கும்போது ஒரு இரிட்டேஷனாக இருக்கும், ஸ்பிரிட்டில் இரிட்டேஷனாக இருக்கும். இப்படி யோசிச்சுட்டே இருப்பேன், ஏன் இவங்க உட்காந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க? ஒரு சிலரோட பேசும்போது அழகாக ஆண்டவர் உணர்த்துவார். அவங்க வெறும் உலக பிரகாரமாக மட்டும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு வேலையே இருக்காது. அவங்க பேசுகிறதெல்லாம் பணத்தை பற்றி, எதிர்காலத்தை பற்றி, எதை வாங்கலாம் எதை விற்கலாம், இதை பற்றி மட்டும் பேசுவாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் சொல்வார், அவங்ககிட்ட உட்காராத, நீ எந்திரிச்சு போ, உன் ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு அவன் பாதிப்பை உண்டாக்குவான். ஒரு சிலர் மாம்சத்தை குறித்து அதே வேளையில் ஒரு சிலரோடு நீங்கள் பிரயாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்லி ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆவிக்குரிய விதத்தை மட்டும் பேசுவாங்க. அவங்க பேசும்போது உங்கள் ஆவியில் ஒரு களி கூறுதல் இருக்கும். அவங்க பேசும்போது உங்கள் இருதயத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்க பேசும்போது ஒரு விதமான தேவனுடைய பிரசன்னம் உங்களை மூடும். உங்களை அறியாமலேயே நீங்கள் சந்தோஷப்பட, ஆவியில் சந்தோஷப்பட ஆரம்பிப்பீங்க. அதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உணர்த்துகிறதான சுபாவங்கள். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன் அவங்கள நீங்கள் சொல்கிறீங்களே, ஒரு சிலரை எனக்கு என்னமோ தெரியலங்க அவங்கள பார்த்தாலே பிடிக்கல. சம்டைம்ஸ் ஆவியானவர் உணர்த்துவார் உங்களுக்கு. எல்லாரையும் உங்களுக்கு பிடிக்கலன்னா அது தப்பு, நான் அதை சொல்ல வரல. ஒரு சிலரை பார்க்கும்போது மாத்திரம் உங்களுக்குள்ள ஒரு ஸ்பிரிட்டில் ஒரு ஃபீல் வரும். அதான் ஆவியை பகுத்தறிகிற வரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். முதலாவதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரி ஆட்டுக்குட்டியின் தோலை போர்த்தி கொண்டு சில சர்ப்பங்கள் வரும். இப்போ பாருங்க, யோவான் ஸ்நானகனை பார்க்க எல்லாருமே வராங்க, ஞானஸ்நானம் எடுக்க வராங்க, நிறைய பேர் வராங்க. வரும்போது அத்தனை பேரையும் அவன் பார்த்துக்கிட்டே நிற்கிறான். எத்தனை பேர் எப்படி வரான் தெரியுமா? இவன்லாம் சர்பத்தினுடைய சுபாவத்தோட வரான். சரி எடுத்து வச்சுப்போம், ஞானஸ்நானத்தை எடுத்து வச்சுப்போம், எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதுங்கிறான், எதுக்கு இருந்தாலும் எடுத்து வச்சுப்போம், நாளைக்கு நல்லா ஆனாலும் சரி போன. இது விரியன் பாம்பு குட்டிகள். விரியன் பாம்பு குட்டின்னு அவன் தான் சொல்கிறான். அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்து நடந்து வர்றார். இப்போ இயேசு கிறிஸ்து வரும்போது மாத்திரம் எப்படி அவனுக்கு உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு தெரியுது? இவ்வளோ பேரை பார்க்கும்போது சர்பத்தின் குட்டின்னு தெரிகிற அவனுக்கு அந்த இடத்துல ஒருத்தரை பார்க்கும்போது மட்டும் எப்படி அது ஆட்டுக்குட்டின்னு தெரியுது? இதுதான் ஆவிகளை பகுத்தறிது. அங்கே வர்றவங்களுக்கு இயேசுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் கிடையாது. இயேசு ஒன்றும் எல்லாரை விட டிஃப்ரெண்ட்டாக வான தூதர்கள் சேனையோடு கூட 24 மூப்பர்கள் வணக்கமாய் விழுந்து 4 ஜீவன்கள் அவரை போற்றி பாட அவர் நடந்து வந்தாரா? அப்படிலாம் கிடையாது. Very casual. அத்தனை பேர் எப்படி வந்தானோ அப்படி தான் இயேசு வந்தார். இன்னும் சொல்ல போனால் நிறைய அதிகாரிகள் வரும்போது ரொம்ப படடமாக வந்திருப்பாங்க. பரிசேயர் சதுசேயர் வரும்போது வேற மாதிரி வந்திருப்பாங்க. இவர் ரொம்ப கேஷுவலாக ஒரு சாதாரணமான மனுஷனாக வராரு. ஆனால் அவரை பார்த்தோன்னே ஆவியில் சொல்கிறான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவாட்டுக்குட்டி. இதுதான் ஆவியை பகுத்தறிகிற வரம். இது இப்போ கடைசி காலத்தில் சபைகளில் அவசியம் தேவைப்படுகிறது. ஊழியக்காரர்களுக்கு கண்டிப்பாய் தேவைப்படுகிறது. இந்த ஊழியக்காரர்கள் கண்டிப்பாக இந்த வரத்தை கர்த்தர்கிட்ட கேளுங்க. ஏன்? சபையில் வரக்கூடிய ஆத்மாவாக இருக்கட்டும், வரக்கூடிய காணிக்கையாக இருக்கட்டும், இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கறது. இதெல்லாம் ஆண்டவர் விலையேற பெற்றதாக உனக்கு தரார். ஆத்மா அவருடைய ரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்டது, உங்களை நம்பி தராரு. நீங்கள் சில பாம்பு குட்டியை உள்ளே ஏற்றிடுறீங்க, அது கொண்டு போயிடுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவன் எடுத்துகிட்டு போயிட்டான், அவன் வந்து நம்பி விட்ட. ஏன் விட்டீங்க? உங்களுக்கு தெரியணும் வந்திருக்கிறது பாம்பு குட்டின்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட போய் முறையிடுறது வேற விஷயம். ஆனால் நீங்கள் ஏமாந்ததுக்கு பார்த்தீங்களா, விட்டுட்டீங்க பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் கணக்கு கொடுக்கணுமே. எப்படி அந்த ஆட்டுக்குட்டியை நீங்கள் அந்த சர்பத்தின் கையில் கொடுத்துருப்பீங்க? அப்போ நீங்கள் ஒரு ஊழியக்காரனையோ அல்லது யாரையோ வீட்டுக்குள்ளே ஏற்றும் போது you must be very careful. அதையும் தாண்டி உங்களுக்கு ஆண்டவருக்கு ஆஃபரிங் கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாரு. அது சபையில் ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்து கொடுக்க வைக்கிறார் ஆண்டவர். விசுவாசிகள் அல்ல, விசுவாசிகளை ஏவி கொடுக்க வைக்கிறது பரலோகம். அப்படி பரலோகம் உங்களுக்கு கொடுக்குற பணத்தை அசால்ட்டாக நீங்கள் செலவு செய்யுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க, அதுக்கு தான் ஆண்டவர் கொடுக்குறாரு. வேற எதுக்கும் கொடுக்கவே இல்லை. ஊழியத்துக்கு செலவு பண்ணுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏமாறுவதற்கு கர்த்தர் கொடுக்கவே இல்லை. உங்களுக்கு கர்த்தர் கொடுக்குற காணிக்கையை நீங்கள் ஏமாறுவீர்களானால் நீங்கள் தான் அதற்கு பொறுப்பாளி. ஏன்? உனக்குள்ள அந்த வரம் இருக்கணும். ஆண்டவர் உனக்கு கஷ்டப்பட்டு அந்த பணத்தை கொடுத்துருக்கிறாரு.
யாரையோ ஒருத்தனை ஏவி தான் கொண்டாந்து அந்த பணத்தை கொடுத்துருக்கிறாரு. செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட செலவு பண்ணுங்க, திருப்பியும் சொல்கிறேன். ஆனால் யாருக்காவது இந்த மாதிரி ஒருத்தங்கிட்ட பணத்தை கொடுக்கும்போது, நான் இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்க கொடுக்குறேன், இடம் வாங்க கொடுக்குறேன், சர்ச்சுக்கு தான் இடம் வாங்க கொடுக்குறோம், கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். ஜெபம் பண்ணணும், இந்த ஆள்கிட்ட கொடுக்கலாமா, இந்த இடத்த வாங்கலாமா? அந்த இடத்த நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணணும். அது பார்த்தா அப்புறம் பத்திரம் இல்லாத இடமாக இருக்கும். அப்புறம் இன்வெஸ்ட் பண்ண பிறகு அதுக்கு வேற ஒருத்தன் வருவான். அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நம்பி வாங்கினாங்க அவங்க ஏமாற்றிட்டாங்க. ஏன்? உனக்குள்ள ஆவியை பக்கத்தில் இருக்கிற வரம் இல்லை. ஒரு இடத்த ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஏன்னா அதுவும் கஷ்டப்படுத்தா வருது. ஆத்மாவும் முக்கியம், உங்ககிட்ட கத்தர் கொடுத்துருக்கிற குடும்பம் முக்கியம், உங்ககிட்ட கொடுத்துருக்கிற பணம் முக்கியம். இது எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு போய் கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இன்றைக்கி நம்மளை சுற்றிலும் நிறைய சர்பத்தின் குட்டிகள், விரியன் பாம்பு குட்டிகள் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. 1-2 தான் ஆட்டுக்குட்டி இருக்குது. அந்த 1-2 ஆட்டுக்குட்டியோடு கூட ஐக்கியத்தை வச்சுக்கிட்டு இந்த சர்பத்தின் குட்டியெல்லாம் அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் முதல்ல அதை எது பாம்பு குட்டி எது ஆட்டுக்குட்டின்னு தெரியறவர்களாக இருக்கணும். இது முதலாவதாக ஆவியை பகுத்தறிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் ஊழியக்காரர்களுக்கு பர்டிகுலராக. ரெண்டாவது இன்னொரு சம்பவம் இருக்குது, வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். இது ரெண்டாவது சம்பவம், நல்லா கவனிச்சுக்கொள்ளும். இது யாரை குறிக்குது? கள்ள தீர்க்கதரிசிகள். ஆனால் இது குறிப்பாக யாருக்கு? பர்டிகுலராக போன விஷயம் பர்டிகுலராக ஊழியர்களுக்கு, இது பர்டிகுலராக விசுவாசிக்கு. அவங்க யாரு? கள்ள தீர்க்கதரிசிகள். ஆனால் எப்படி இருப்பாங்க? அவங்க பார்க்கறதுக்கு ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருவான். ஆட்டுத்தோல்னா என்ன? கிறிஸ்தவத்தை மேலே போத்திக்கிட்டு வருவான். ஊழியக்காரன் போர்வையில் வருவான். வந்து உனக்கு வந்துட்டு எதுக்காக வரான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய். பட்சிக்கிற ஓநாய்னா என்ன? ரத்தம் குடிக்கிறவன், உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் எடுக்க வரவன், உன்னை சாகடிக்க வரான், உன் ஆவிக்குரிய வாழ்க்கை செத்து போக வரான். இன்னைக்கு நிறைய விசுவாசிகள், குறிப்பாக நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்கொள்ளாதீங்க, குறிப்பாக சபைக்கு தெரியாமல் ஊழியர்களை வீட்டில் ஏற்றுறவங்க, இவங்களை வந்து விசிட்டிங் பாஸ்டர்ஸ் நம்ம சொல்லலாம். வெளிநாட்டில் அப்படி ஒரு டேர்ம்ஸ் உண்டு, விசிட்டிங் பாஸ்டர்ஸ். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊழியர்களுக்கே தெரியாமல் வீட்டுக்கு போவாங்க. ஒவ்வொரு வீடாக போவாங்க. போய் அந்தந்த வீட்டில் போய் எதையாவது பட்சிக்கிறவங்க இவங்க. இவங்களை நம்புகிற ஒரு கூட்டம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 10 விஷயத்தை வரிசையாக சொல்லுவாங்க. 10 விஷயத்தை வரிசையாக சொல்லுவாங்க. இப்படி சொல்ல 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 அந்த 10ல் 1 2 நடக்கும்.
நடக்க ஆரம்பிக்கும் பாருங்க, அதுக்கப்புறம் இவங்க அவங்கள முழுமையாக நம்ப தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்கிறது எல்லாமே அவங்களுக்கு வேத வாக்காக மாறிடும். சபையில் சொல்கிறது கூட இவங்களுக்கு எடுபடாது. சபையில் ஊழியக்காரன் போதிக்கிறத கூட இவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நேராக போய் அந்த கள்ள தீர்க்கதரிசிக்கிட்ட எங்கள் பாஸ்டர் இப்படியெல்லாம் சொல்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவர் என்ன சொல்லுவான் தெரியுமா? அவன் பட்சிக்கிற ஓனாய். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எந்த ஒரு ஊழியமும் சில முக்கியமான அடிப்படை தகுதிகளை கொண்டதாக இருக்கணும். நம்பர் 1, உன்னை இயேசு பக்கம் திருப்புறதாக இருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட். உன்னை இயேசுவை தெரிவிக்கிறதாக இருக்கணும். இயேசு பக்கம் உன்னை திருப்பணும். இது நம்பர் 1. நம்பர் 2, எந்த ஒரு சரியான ஊழியமும் ரட்சிக்கப்படுகிறவர்களை சபைக்கு நேராக திருப்பணும். சபைக்கு நேராக திருப்பாம தனக்கு நேராக திருப்பிக்கிட்டு, தன் ஊழியத்துக்கு நேராக திருப்பிக்கிட்டு உன்னை வச்சு யூஸ் பண்ண நினைக்கிற எந்த ஊழியமும் தேவனிடத்திலிருந்து வந்தது கிடையாது. சில ஊழியர்கள், நான் நேரடியாகவே சொல்வேன், சில ஊழியர்கள் உங்களை சபை பக்கம் திருப்புறதே கிடையாது. அவர்கள் உங்களை தக்க வைத்துக் கொள்ளுகிறார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். நீங்க பாருங்க, ஒரு எவாஞ்சலிஸ்டாக இருக்கிறான் பிலிப்பு. பிலிப்பினுடைய சுபாவம் ஒரு எவாஞ்சலிஸ்டினுடைய சுபாவம். அவனுடைய வேலை என்ன? வரான், அவன் போதிக்கிறான், அந்த காந்தாக மந்திரிக்கு வேலையை முடிக்கிறான். முடிச்ச உடனே அடுத்து அவன் செய்கிற வேலை என்ன தெரியுமா? நேரடியாக அந்த காந்தாக மந்திரிக்கும் அவனுக்கும் நடுவில் தொடர்பு விட்டு போகுது. காணாம போயிட்டான். அதனுடைய அர்த்தம் என்ன? இதுக்கப்புறம் அவன் சபைக்கு போயிடணும், சபையில் கொண்டு போய் சேர்த்துறணும். இன்றைக்கி நாம் என்ன செய்கிறோம்? சபையில் கொண்டு போய் ஆத்மாவை சேர்க்கறதே கிடையாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, பழைய ஏற்பாட்டில் சபை செட்டப் உடைக்கப்பட்டது. அதாவது ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வருஷத்துக்கு இத்தனை தடவை வரணும்னு இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. ஓய்வு நாள் தோறும் கூடி வரணும்னு இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு. இப்போ ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் சபை செட்டப்பை உருவாக்கி இருக்கிறார், மணவாட்டி செட்டப். சபைதான் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும்.